ரிஷி, ஒரு நாட்டோட வளர்ச்சியா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு மாநிலத்தோட வளர்ச்சியா இருந்தாலும் சரி, அந்நிய முதலீடு அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஸோ அந்நிய முதலீடு தான் எப்பவுமே நமக்கு வந்து ஒரு ஜாப் கிரியேஷன், வேலை வாய்ப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு காரணியா நம்ம பாக்குறோம். ஸோ அந்த வகையில இப்ப ரீசெண்டா ஆந்திர பிரதேஷ்ல பார்த்தோம்னா கூகுளோட artificial intelligence hub $15 billion investment பண்ண போறாங்க. அதை பத்தின அபிஷியல் இன்ஃபர்மேஷனை ரெண்டு தரப்புலையும், google சைட்லயும் சரி, ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட் சைட்லயும் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்துச்சு, நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வகையில லாஸ்ட் மண்டே, லாஸ்ட் திங்கட்கிழமை, வேர்ல்டுலேயே one of the largest third party mobile manufacturers, contract மேனுஃபேக்சரர்ஸான foxconn அப்படின்ற ஒரு நிறுவனம் ஆல்ரெடி 2006ல இருந்தே இந்தியாவில் அவங்க வந்து அவங்களோட பிரசன்ஸ் இருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுல ஸ்ரீபெரும்புதூர்ல அவங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி இருக்கு. 2006ல ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து நோக்கியா மொபைல் கம்பெனிக்கு மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நோக்கியாவோட வீழ்ச்சிக்கு அப்புறமா மறுபடியும் அவங்க 2014-15 காலங்கள்ல மறுபடியும் ரீஇன்வெஸ்ட் பண்ணி அவங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி இந்தியாவில பயங்கரமா எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. அட் the same time Tamil Nadu தாண்டி ஆந்திர பிரதேஷ் அண்ட் கர்நாடகா மாநிலங்களையும் அவங்களோட பிரசன்ஸை வந்து ஃபுட் பிரிண்ட் பண்றாங்க. ஸோ அந்த வகையில இப்ப ரீசென்ட்லி அவங்க ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகுறாங்க. என்ன அப்படின்னா, திரு ஸ்டாலின் அவர்களை, நம்மளோட முதலமைச்சரை மீட் பண்ணின அன்னைக்கு அவங்க முதலமைச்சரோட ட்விட்டர்லயும் சரி, நம்மளோட இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் டிஆர்பி ராஜா அவர்களோட ட்விட்டர் பக்கத்துலயும் ஒரு போஸ்ட்டை வந்து போடுறாரு. அதுல என்ன போடுறாங்கன்னா, போட்டோ போட்டு அதே மாதிரி அந்த கம்பெனியோட இந்தியா ரெப்ரசன்டேட்டிவ் ராபர்ட் வூ அப்படின்றவர் ஒரு நட்பு ரீதியா மீட் பண்ண மாதிரியும், ஸோ அதுல 15,000 crores fresh இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க தமிழ்நாட்டுல பண்ண போறாங்க அப்படின்றதையும் ஒரு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லி ஒரு ஹாஃப் டே ஆகல, ஃபாக்ஸ்கானோட ஒரு அபிஷியல் ரிப்போர்ட் பல மீடியாக்கள்ல வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு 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 ஃபார்மல் மீட்டப் தான் நடந்துச்சே தவிர நாங்க ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே தமிழ்நாட்டுல பண்ணல அப்படின்ற ஒரு முரண்பாடான ஒரு கருத்தை வைக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் இந்தியா சடனா வந்து ஒரு பொலிட்டிக்கல் டேர்ன் ட்விஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ணிடுச்சு. ஸோ இதுல உன்னோட ஒப்பீனியன் என்ன?
எஸ். லுக், ஃபாக்ஸ்கானை பொறுத்த வரைக்கும் எதனால இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மொபைல் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் ஐஃபோன் எல்லாமே கான்ட்ராக்டை எடுத்து அவங்க அசம்பிள் பண்ணி மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி.
இது நம்ம ரெண்டு சைடா பார்க்கணும். ஆந்திர பிரதேச பொறுத்த வரைக்கும் கூகுளோடைய data center, AI data center வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 12 நாடுகளுக்கு இந்த டேட்டாவை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போறாங்க ஆந்திர பிரதேஷ் இன் விசாகப்பட்டினம். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா எப்ப கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்டோடைய சிங்க் அதிகமா இருக்கும்போது. இப்போ
சப்போர்ட் அதிகமா
ஆந்திர பிரதேஷ் சிஎம் பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட சேம் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட சிங்கா இருக்காங்க. பட் தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிங்க் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஃபேக்டர்.
செட்பேக்.
செகண்ட் ஃபேக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை அவர் தமிழகத்தை சார்ந்தவர். அவர் வந்து தமிழகத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்காம ஆந்திர பிரதேஷுக்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுத்திருக்கிற கூடிய இந்த சுச்சுவேஷன்ல தமிழகத்துடைய கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் ப்ரெஷரைஸ்டா இருக்காங்க. இந்த ப்ரெஷரைஸ்டுனால தான் வந்து ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் நடந்துக்கிறதா எனக்கு நினைக்கிறேன். ஸோ foxconn கம்பெனியை வந்து இந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் எதுவுமே சைன் பண்ணலன்னு சொல்லும்போது there is some mismanagement இருக்கு. ஒரு மிகப்பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வெளியே சொல்லிட்டு அது நடக்கலைன்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா there is a concern.
ஆமா, இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இந்த foxconn ரிப்போர்ட் வந்த உடனேயே திரு டிஆர்பி ராஜா அவர்கள், இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர், மறுபடியும் ஒரு பிரஸ் மீட் அவரே முன் வந்து பண்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, லைக் அவங்க சொன்ன மாதிரி இது ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டா நம்ம கருத முடியாது. So after long struggle அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவர் சிம்பிளா அதை சொல்லி அதை ஈஸியா கன்க்ளூட் பண்ணிட்டாரு. ஸோ அப்படி அவர் சொல்லவும் மறுபடியும் இந்த கருத்துக்கள் வந்து திரும்ப ஒரு சர்ச்சைக்குள்ளாக ஆக்கப்பட்டுருச்சு. ஸோ அதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ட் இது சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கு மறுபடியும் வந்து foxconn தரப்புல இருந்து இது வரைக்கும் அவங்க எந்த அபிஷியல் இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அப்படின்றது உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதுல எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப நீ சொன்ன மாதிரி சுந்தர் பிச்சை அப்படின்றவர் தமிழகத்தை பூர்வீகமா கொண்டவர், ஐஐடி மெட்ராஸ்ல படிச்சவர், அவர் போஸ்ட் கிராஜுவேஷன் வரைக்கும் இங்க பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பட்சத்துல ஸோ அவர் கண்டிப்பா அவர் நினைச்சிருந்தா, because he is the CEO of the Google. So அவர் நினைச்சா he can be the decision maker. நம்ம வந்து நம்மளோட ஸ்டேட்டை வந்து நமக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். மேபி அதை தாண்டி இந்த முக்கியத்துவம் அப்படின்னு வரும்போது இன்னொரு சைட்ல கவர்மெண்டோட ஒரு எஃபோர்ட், அந்த அவ்வளவு முதலீடை ஈர்க்கிறதுக்கு நம்ம கவர்மெண்ட் தரப்புல இருந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம ஆஃபர் பண்ணுவோம் அப்படின்றது ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல. ஸோ அந்த ஃபேக்டரை பேஸ் பண்ணி தானே நம்ம வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ஒத்து போனாதான் மியூச்சுவலி ரெண்டு ஒரு corporate as well as governance வந்து ஒரே கோர்ட்ல வந்து கரெக்டான அந்த இம்ப்ளிமெண்டேஷனை பண்ண முடியும்.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஸோ மேபி அதுல வந்து கவர்மெண்ட், நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சில இடத்துல ஸ்லிப் ஆயிருக்கலாம், இல்ல சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஒத்து போகாம கூட இருந்திருக்கலாம்ல.
எஸ், நீ சொன்னது கரெக்ட். எஸ் பாலா, நீ சொன்னது மாதிரியே there are certain factor to do business. ஒரு ஸ்டேட்ல வந்து பிஸ்னஸை ஈஸியாக நடத்துறதுக்கான நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்போ வேர்ல்டு பேங்கோடைய ஒரு ரிப்போர்ட் ஒவ்வொரு வருஷம் அவங்க வந்து is of doing பிஸ்னஸை வந்து ஒவ்வொரு வருஷம் ரிப்போர்ட்டை வெளியிடுவாங்க. மத்திய அரசாங்கம் சேம் ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. இந்த is of doing business பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேஷ் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க, டாப் அச்சீவர். தமிழகம் வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் தமிழகம். பட் ரீசென்ட்லி ஆந்திர பிரதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய அரசாங்கம் வந்து இண்டஸ்ட்ரீஸ் ஆர் பிஸ்னஸ் ஈஸியாக நடக்கிறதுக்காக நிறைய பாலிசிஸ்ல வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட பாலிசிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸை வந்து ஈஸியாக நடத்துறதுக்காக அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குள்ளாடியே அந்த லேண்ட் அக்விசிஷன் இருந்தாலும் சரிதான், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், டேக்ஸ் அலவன்சஸ், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து ஈஸியாக நடத்துறதுக்காக பாலிசிஸை சேஞ்ச் பண்றாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இஷ்யூ பார்த்தீங்கன்னா லேண்ட் அக்விசிஷன் ஒரு மெயின் இஷ்யூவா இருக்கு. நம்ம ரீசென்ட்லி பார்த்தோம், பரந்தூர் ஏர்போர்ட் லேண்ட் அக்விசிஷன்ல வந்து மிகப்பெரிய போராட்டங்கள் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கு. போராட்டத்துக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் அக்விசிஷன் பண்ண முடிஞ்சுது. அண்ட் சில சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கொள்முதல் பண்ணும்போது மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேச்சுரல் கேஸ் எல்லாமே வந்து இருக்கக்கூடிய இடத்துல லேண்ட் அக்விசிஷன் பண்றதுக்கு ஸ்டேட் கவர்மெண்டே பர்மிஷன் கொடுக்கல. ஸோ அது ஒரு main factor. Then law and order issue, இப்போ Karur law and order issue, நிறைய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு பீஸ்ஃபுல்லான சுச்சுவேஷன் தமிழகத்துல தற்போது இல்லாமல் இருக்கிறதுனால இந்த பிஸ்னஸ் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷனா தமிழகத்துல தற்போது இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது, உண்மை சொல்ல போனா. அண்ட் இன்னொரு விஷயம் என்ன பார்த்தேன்னா, நம்மளுடைய முதலமைச்சர் வந்து ரெண்டு தடவை ஃபாரின் போயிருந்தாரு. ஒரு தடவை வந்து UAE போயிருந்தாரு, இன்னொரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா போயிருந்தாரு. இந்த ரெண்டு தடவையும் வந்து அப்ராக்சிமேட்லி 6,000 7,000 இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தமிழகத்துக்கு கொண்டு வந்திருந்தாரு, அக்ரிமெண்ட் பண்ணியிருந்தாரு. பட் இந்த அக்ரிமெண்ட் வந்து இந்தியாவில வந்துச்சா இல்லையாங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அது ஒரு டிரான்ஸ்பேரன்சியா வந்து நமக்கு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறது மாதிரி எனக்கு தெரியல. நம்ம இவ்வளவு தூரத்துக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆயிருக்கு, இந்தந்த கம்பெனிஸ் எல்லாமே தமிழகத்துல வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பேரன்சியான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தல. ஸோ எவ்வளவு தூரத்துக்கு வந்து இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து உண்மையா பொய்யாங்கிறது வந்து ஸ்டில் ஒரு கொஸ்டின் மார்க்கு தான் இருக்கு.
ரிஷி, நீ சொன்ன மாதிரி இப்போ தமிழகம் வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தொழில் ரீதியா ஒரு முதன்மையான ஒரு மாநிலமா நம்ம திகழ்றோம். ஸோ அப்படி இருக்கிற வேளையில இப்ப சமீப காலமா பார்த்தோம்னா ஆந்திர பிரதேஷ் வந்து நம்ம டாமினன்ட் ஆகி வர்றது பாக்குறோம். So maybe one of the reasons எப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கூட அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாண்டிங்ல இருக்காங்க. அண்ட் அதனால சில ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்வியஸ்லி ரொம்ப அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா சுலபமா அவங்க மாநிலத்துக்கு கொண்டு வர்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இதுல இன்னொரு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு ஜிடிபி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் வந்து ஒரு டாப் 5ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ அந்த இடத்த நம்ம தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம பொலிட்டிக்கல் ரீதியான சில விஷயங்களை நம்ம வந்து தளர்த்துறதுல வந்து எந்த நம்ம குறைஞ்சு போறது கிடையாது. ஏன்னா நமக்கு இங்க ஈகோவா இல்ல நமக்கு ரெவன்யூ ஜென்ரேஷனா இல்ல லேபர் கிரியேஷனா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம ஈகோவை தாண்டி இந்த revenue generation as well as labour கிரியேஷனை வந்து நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம கட்டமைச்சு நம்ம பலப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு தான் சப்சிக்வெண்டா அந்த அந்த டைம்ல இருக்கிற அந்த ரூலிங் பார்ட்டி திரும்பியும் வந்து எக்ஸிஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
Yes.
Right. So இந்த மாதிரி பட்சத்துல மேபி தமிழகம் இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டதுனால அதை ஈடு கட்டுறதுக்காக ஒரு சடனா ஒரு நீண்ட காலமா இருந்து வர ஒரு தொழில் ரீதியா இருக்கிற ஒரு foxconn அப்படின்ற கம்பெனியை அவங்க வந்து மேபி அவங்க காலங்காலமா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றதை அவங்க மேபி இந்த மாதிரி சடனா ஒரு ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டா நீ சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மிஸ்கம்யூனிகேஷன்ல அனௌன்ஸ் பண்ணிருக்கலாம்.
Or out of ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்லிருக்கலாம்னு தோணுது எனக்கு, இல்லையா? இருக்கலாம்.
இந்த விஷயத்துல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட திரு டிஆர்பி ராஜா அவர்கள் முன்வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, அப்போசிஷன் பார்ட்டிக்கு அவர் சொல்றாரு, நீங்க வந்து இந்த மாதிரி சைல்டிஷா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, ஜியோ பாலிட்டிக்ஸோட ஒரு தாக்கம் எந்த அளவுக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும், அண்ட் இதெல்லாம் தாண்டி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றாரு. ஸோ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது it's not limited to Tamil Nadu. So geo politics அப்படின்றது வந்து ஒரு வேர்ல்டு லெவல்ல இருக்கிற ஒரு இன்ஃபுளுன்சியல் ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
எஸ்
ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல மேபி இப்ப சுந்தர் பிச்சை அவர்கள் அவருக்கு ஒரு அபிமானம் இருந்தா கூட அவரை ஓவர்டேக் பண்ணி சில world influential organisation or any leaders maybe அது ஆந்திராக்கு வந்து நம்ம அதை ரோல் அவுட் பண்ணிருக்கலாம்ல. மேபி அதனால கூட அவர் அந்த ஒரு டேர்மை மென்ஷன் பண்ணிருக்கலாம், ஜியோ பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு காரணங்கள் நம்ம கருத்துல கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
எஸ், ஜியோ பாலிட்டிக்ஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எப்படி மற்ற நாடுகளை வந்து கையாளுறாங்கிறது தான் ஜியோ பாலிட்டிக்ஸ். இதுல வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட ரோல் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்டோட ரோல் தான் அதிகமாக இருக்கு ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸ் சொல்லும்போது Indian government versus world governments. So இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும், மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இம்பார்ட்டன்ட், இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரணும், அவ்வளவுதான் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட். அது வந்து தமிழகமா இருந்தாலும் சரிதான், ஆந்திர பிரதேசா இருந்தாலும் சரிதான், குஜராத்தா இருந்தாலும் சரிதான், whichever maybe the state, இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் வரணும். ஸோ அதுதான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன நினைப்பாங்க, நீ சொன்னது மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட எந்த ஸ்டேட் பாண்டிங்கா இருக்கு, எந்த அரசாங்கம் பாண்டிங்கா இருக்கு, அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்க கிட்ட வந்து அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, அவங்க கிட்ட வந்து அவங்களோட பாலிசிஸ் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஸோ பாலிசிஸ் வந்து சிங்க் ஆகும், சிங்க் ஆகும்போது இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகும். பட் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல பாண்டிங் இல்லாமலே இருக்காங்க. பாண்டிங்ல இல்லாம இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ தமிழகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தா தமிழகம் அண்ட் கேரளா, ஈவன் கேரளா கூட பார்த்தீங்கன்னா பாண்டிங் இல்லாம தான் இருக்காங்க. ஸோ பாண்டிங் இல்லாம இருக்கும்போது மத்திய அரசாங்கத்துடைய ஃபண்டும் அதிகமாக கிடைக்கல. ஸோ மத்திய அரசாங்கத்துடைய ஃபண்ட் எல்லாமே பெண்டிங் ஆகுது. அண்ட் இந்த சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இழந்திருக்காங்க. ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன் எனி மேட்டர்ஸ் எந்த பிரச்சனையா இருந்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு கூட ஒரு சுமால் அளவிலேயாவது ஒரு பாண்டிங் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். At least for employment purposes. அந்த எம்ப்ளாய்மெண்ட் பர்பஸுக்கு வந்து ஒரு பாண்டிங் இருந்தாதான் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்கும்னு என்னுடைய கருத்தா இருக்கு.